Krishnagiri மற்றும் hosur இல் சுட்டெரித்த கோடை வெயில். krishnagiri பகுதியில் லேசான மழை, hosur பகுதியில் கனமழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி. krishnagiri hosur மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் கடுமையான வெயில் சுட்டெரித்து வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு krishnagiri யை அடுத்த காவிரிப்பட்டினம், குட்டப்பட்டி, வேலம்பட்டி ஆகிய பகுதிகளிலும் hosur அருகே உள்ள தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி, சூளகிரி ஆகிய சுற்றுப்புற பகுதிகளில் கனமழை பெய்தது. ஆனால் அந்த நேரத்தில் krishnagiri நகர்ப்புறத்திலும் hosur மாநகரத்திலும் மழை பெய்யவில்லை. இதனால் மக்கள் வேதனையடைந்தனர். இந்த நிலையில் இன்று hosur மாநகர பகுதியில் இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கனமழையும், krishnagiri பகுதியில் லேசான மழையும் பெய்தது. இந்த மழை காரணமாக krishnagiri மற்றும் hosur பகுதியில் நிலவிய வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் உருவானது. சிறிது நேரமே பெய்த இந்த கனமழையால் hosur பகுதி பொதுமக்களும் லேசான மழை பெய்த krishnagiri பகுதியில் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.